வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஆடி மாதத்திற்குரிய பலன்களை தொடர்ச்சியாக அடுத்த மூன்று ராசிகளுக்கு பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி. ஆடி மாதத்திற்குரிய முக்கியத்துவம்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு சூரியன் கிரகத்தினுடைய மாற்றம். ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் சூரியன் கிரகம் ஒரு ஒரு கட்டத்திற்கும் ராசிக்கும் மாறிக்கொண்டே வருகிறார். இது தனித்துவமான ஒரு முக்கியமான நிகழ்வு. இயற்கையோடு ஜோதிடம் எவ்வாறு இணைந்திருக்கிறது அப்படின்னு முக்கியமாக நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு நிலை. இந்த ஆடி மாதம் முக்கியமாக கடகம் என்று சொல்லக்கூடிய இந்த வீட்டில் மகரத்திற்கும் கடகத்திற்கும் ஒரு ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோடு போல நீங்க வரைந்து இந்த கடகத்தில் இருந்து சூரியன் கீழ் நோக்கிய பிரயாணத்தை ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்வாகவும் அயனம் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்திராயணம் தட்சிணாயனம் என்று பிரித்திருக்கிறார்கள். இப்பொழுது ஆடியிலிருந்து தொடங்கக்கூடியது சூரியன் கடகத்திற்கு மாறிய அந்த நொடியே ஆடி என்று சொல்லக்கூடிய மாதம் தொடங்கக்கூடிய அந்த நிகழ்வு தட்சிண அயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. சோ மீண்டும் சூரியன் கிரகம் இந்த ஆறு வீடுகளை கடந்து மகர ராசியை டச் பண்ணக்கூடிய வரை இது தட்சிண அயனமாகவும் மகரத்திலிருந்து உத்தராயணமாகவும் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. சோ இந்த பதிவில் நம்ம புதிதாக சொல்லக்கூடிய நிலையினால் இந்த ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்க நினைத்தேன். இப்பொழுது நம்ம நேரடியாக கடக ராசிக்கு இந்த ஆடி மாதம் என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது, சூரியனுடைய மாற்றம், அதனுடன் சேர்ந்து முக்கியமான ராஜ கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு கிரகம், சனி கிரகம், ராகு கேது கிரகங்கள் அண்ட் ஆல்சோ இந்த மாதத்திற்குடைய தனித்துவமான செவ்வாயுடைய மாற்றம் ரிஷபத்தில் இணையக்கூடிய நிலை கடகத்திற்கு மிகப்பெரிய ராஜயோகாதிபதியாக என்னெல்லாம் செய்ய போகிறார் அப்படின்னு விளக்கமாக பார்க்கலாம். முக்கியமான ராஜகிரகமான சூரியன் கடக ராசி நண்பர்களுக்கு அவர்களுடைய ராசி மேலேயே பிரயாணம் செய்ய போகிறார். அடுத்த ஒரு மாதத்திற்கு இவர்களுடைய ராசியாகிய கடகம் நீர் ராசியில் நெருப்பு கிரகமான சூரியன் இருக்க போகிறார். கூட இணைந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகம் பிளஸ் புதன் கிரகம். இது வந்து ரொம்ப நல்ல நிலை இவர்களுக்கு. அற்புதமான நான்கு பதினொன்று கூடிய கிரகமான சுக்கிரன் கிரகமும் மூன்று பனிரெண்டு கூடிய அற்புதமான வெளிநாடு வெளிநாடு மூலியமான வருமானங்கள், வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு உடைய ஒரு லாபத்தையும் ஒரு சாதகமான தன்மைகளையும் குறிக்கக்கூடிய நிலை, அதற்குடைய முயற்சிகளை குறிக்கக்கூடிய அந்த புதன் கிரகம் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களை சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகத்தின் அதிபதியாக அந்த புதன் கிரகம் வருகிறார். இந்த மூன்று பனிரெண்டு கூடிய புதனும் ராசியிலேயே இருப்பது ரொம்ப நல்ல நிலை. அந்த ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த புதனுக்கு வலு சேர்க்கிறார். மேலும் சூரியன் அதை விட அதிகமான வலிமையை இந்த இரண்டு கிரகங்களுக்கும் கொடுப்பதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு யோகமான நல்ல நிலை கடக ராசிக்கு நடக்க இருக்கிறது.
கடகத்தில் முக்கியமாக இந்த சூரியன் ராஜகிரகமாக இருப்பதனால் அவர்தான் இங்கு லீடு எடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகநிலை நட்சத்திர சார அடிப்படையில் பார்க்கும் பொழுது முதலில் புனர்பூசம் நான்காம் பாதம், அதன் பிறகு பூசம், அப்புறமா ஆயில்யம். இது எல்லாமே கடக ராசியுடைய பேசிஸ்ல பாத்தீங்கன்னா புனர்பூசத்திற்குடைய குரு ராஜயோகாதிபதி பாக்யாதிபதி ஆறு ஆறு ஒன்பது கூடையவர். பூசம் என்று சொல்லக்கூடிய சனி ஏழாம் வீட்டிற்குடைய திக்பல கிரகம். அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் இந்த ஆடி மாதத்திற்குடைய இந்த சஞ்சாரத்தின் பொழுது சூரியன் சனி சாரத்தில் செல்லும் பொழுது அந்த சனி அஷ்டம சனி போல இல்லாமல் வக்ரகதி அடைந்திருப்பது இவர்களுக்கு நன்மையான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆயில்யத்தில் செல்லும் பொழுதும் இவர்களுக்கு ஒரு நல்ல பலனாகவே இருக்கும். சோ இது விளக்கமான பலன்களாக மேலும் பார்க்கும் பொழுது ஏழாம் வீட்டு பலம் இவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும். நீண்ட நாள் திருமணம் தடை இருந்தவர்களுக்கு அந்த தடை நீங்கி திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமண ரீதியிலான சில விஷயங்களும் மறுமணமும் நடக்க அந்த முயற்சி செய்யக்கூடிய நண்பர்களுக்கு அந்த முயற்சியும் வெற்றி கொடுக்கும்னு சொல்லலாம். சனி கிரகம் வக்ர நிலை அடைவதனால் அஷ்டம சனியுடைய பலன் வேலை செய்யாமல் சற்று இவர்களுக்கு திக்பல சனியாக வாழ்க்கை துணைக்கு ஒரு பெரிய யோகம், திருமண வாழ்க்கை தொடங்கக்கூடிய காலகட்டம், நண்பர்களால் தொழில் பார்ட்னர்களால் ஆதாயம், இது போன்ற நல்ல பலன்களை கொடுக்க இருக்கிறது. மேலும் இவர்களுடைய லாபஸ்தானமாகிய ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் இந்த மாதம் தொடங்கியதிலிருந்தே ரிஷபத்தில் குருவுடன் சேர்ந்து செவ்வாயாக இணைந்து இருக்க போகிறார். இந்த குரு மங்கள யோகம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு கடகராசிக்கு நேரடியான நன்மைகளை மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு யோகமான பலனை ஒரு ரொம்ப ஆதாயமான ஒரு சகாயஸ்தானத்தில் கொடுத்திருப்பது எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு உபஜயஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மங்கள குரு மங்கள யோகம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நீண்ட நாள் பிளான் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களை இவங்க அச்சீவ் பண்ணக்கூடிய நல்ல நிலை. இது சிலருக்கு திருமணமாக இருக்கலாம். வெளிநாடு தொடர்பான முயற்சிகளுக்கு பிரயாணம், வெளிநாட்டுக்கு வேலைக்காக செல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். நீண்ட நாள் கழித்து தடை நீங்கி இதெல்லாம் கிடைத்தாலும் கண்டிப்பாக இது பெரிய வெற்றி அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ நல்ல பொருள் சேர்க்கை, சிலருக்கு நீண்ட நாள் கழித்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லை இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் காத்து கொண்டிருந்தால் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, பெரிய தனயோகம், தனப்பிராப்தம், ரொம்ப அற்புதமான நல்ல லாபங்களை கொடுக்கும் இந்த லெவன்த் ஹவுஸ் ஆகிய ரிஷபத்தில் இணைந்திருக்கக்கூடிய குரு செவ்வாய் யோகம் பெரிய பாக்கியமான நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். இந்த இந்த ராசி நண்பர்களுக்கு நேரடியான ஐந்தாம் வீட்டை இந்த குருவும் செவ்வாயும் இணைந்து பார்ப்பது, இந்த செவ்வாய் கிரகம் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். அந்த செவ்வாயுடைய வீட்டிற்கு விருச்சிகத்திற்கு ஐந்து குடையவரான இந்த குரு கிரகம் ரொம்ப அற்புதமான இணைந்து செவ்வாயுடன் இணைந்து இந்த ஐந்தாம் வீட்டை பார்ப்பது குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்தாமல் இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு குழந்தை பாக்கியத்தை பெற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஜோதிட பலன். வருமானம் உயரும், வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் கிடைக்கும், நினைத்தபடியான ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனது என்று சொல்லக்கூடிய வீட்டை கடகராசியுடைய ராஜயோகாதிபதி தன்னுடைய வீடாக பார்ப்பது, அற்புதமான பாக்யாதிபதி குரு கிரகமும் பார்ப்பது மிகப்பெரிய மனம் மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், பெரிய அளவிற்கு காரிய வெற்றி, நினைத்த காரியத்தை அச்சீவ் பண்ணும்போது என்ன சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அளவிற்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனாலும் இவங்களுக்கு கவனமான பலன் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடகத்திற்கு குடும்பஸ்தானத்திற்குரிய சூரியன் தன் வீட்டிலிருந்து பின்னால் மறைந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் புகழ், பெருமை, அந்தஸ்து, கௌரவம், குழந்தை பாக்கியம் இதெல்லாமே கொடுப்பது நன்மை அப்படின்னு சொன்னாலும் தன் பாவகத்திற்கு மறைந்த ஒரு வீடு, அந்த வீட்டு சம்பந்தமான தொல்லைகளை கொடுக்கும். உணவில் கவனம், பேச்சில் நிதானம், குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை, இந்த மூன்று விஷயங்களிலும் கடகராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல் நன்மை அளிக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பது ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகுவினால் சொல்லக்கூடிய பலனாக நான் சொல்ல நினைக்கிறேன். தாயாருடைய ஆரோக்கியம், தந்தையாருடைய ஆரோக்கியம் சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி கடகராசிக்கு பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. நீண்ட நாள் காத்திருப்புக்கு பிறகு நிறைய விஷயங்கள் அவரவர்கள் முயற்சிக்கேற்றபடி நல்ல ஒரு பலன்களை வெற்றிகரமாக கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்லபடியாக நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சோம்பேறித்தனம் இல்லாமல் நல்ல ஒரு காலகட்டமாக இதை நீங்க உபயோகப்படுத்த வேண்டும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசியுடைய அதிபதி தான் இந்த சூரியன் கிரகம். இவர் கடக ராசியில் போய் அமர்கிறார். அப்ப சிம்மத்திலிருந்து கடகம் பின்னால் இருக்கக்கூடிய பனிரெண்டாம் வீடு. ராசிநாதன் பனிரெண்டில் போய் மறைகிறார்னு கூட சொல்லலாம், இல்ல பனிரெண்டில் அமர்கிறார்னு சொல்லலாம். அந்த வீட்டில் மேலும் இணையக்கூடிய இரண்டு கிரகங்கள் சுக்கிரன், புதன். இந்த சுக்கிரன் உங்களுக்கு மூன்று பத்து கூடிய கிரகம், புதன் இரண்டு பதினொன்று கூடிய கிரகம். சோ சிம்ம ராசியை பொறுத்தவரை பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், மறையக்கூடிய கிரகங்கள், ராசிநாதன் ஆகிய ஒன்றாம் வீட்டுக்குரிய சூரியன் இரண்டு குடையவர், மூன்று குடையவர், பத்து குடையவர், பனிரெண்டு பதினொன்றுக்கு உடையவர். இந்த அத்தனை கிரகங்களும் பனிரெண்டில் அமர்ந்து பனிரெண்டையும் பலப்படுத்துவது நல்ல பலன்களும் இருக்கிறது, கவனமான பலன்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த ஒரு காலகட்டத்தில் ராசிநாதன் பனிரெண்டில் இருப்பது வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கு லாபமான நன் நன்மைகளை கொடுக்கும். தொழில் விஷயங்களுக்கான சில தொடர்பாக இருக்கலாம், இல்ல தொழில் வளர்ச்சிக்கான சில புதிய முதலீடுகள், தொழில் விரிவாக்கம், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வெளிநாடு மூலியமாக மூலியமான ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இரண்டு இரண்டு கூடிய கிரகமான புதனும் பனிரெண்டில் மறைவது பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுக்கும். குடும்ப வாழ்வில் ரிலேஷன்ஷிப்பில் அதிக கவனத்தை காட்ட வேண்டிய ஒரு நிலை. சுக்கிரன் கிரகம் மூன்று கூடியவர் பன்னிரெண்டில் இருப்பது இதுல ஒரு விபரீத ராஜயோகமும் இருக்கிறது. மூன்று ஒரு மறைவு ஸ்தானம், பனிரெண்டு ஒரு மறைவு ஸ்தானம். எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். ஆனாலும் இது ஒரு சில விஷயங்களில் நன்மைகளும் சில விஷயங்களில் நீங்க பணப்புழக்கத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருப்பது நன்மை அளிக்கும். முக்கியமாக சுயதொழில் நண்பர்களுக்கு சுயதொழிலில் ரொம்ப அதிக கவனமும் அக்கறையும் காட்ட வேண்டிய ஒரு நிலை. இதற்கான விளக்கத்தை நான் தொடர்ந்து சொல்ல நினைக்கிறேன். தொழில் என்று சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு மங்கள யோகம் இந்த ஆடி மாதம் தொடங்கும் பொழுதே செவ்வாயும் குருவும் இணைந்து ரிஷபத்தில் இருக்கிறார். இந்த ரிஷப ராசி சிம்ம ராசி நண்பர்களுக்கு பத்தாம் வீடாக வருகிறது. பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய திக்பலம் என்று சொன்னாலும் இந்த செவ்வாய் வந்து இவர்களுக்கு பாதகாதிபதி. சிம்மத்தினுடைய ஒன்பதாம் வீட்டுக்குடைய பாதகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இந்த செவ்வாய் வருகிறார். சோ பாதகாதிபதியாக செவ்வாய் வந்துவிட்டார், அஷ்டமாதிபதியாக இந்த குருவும் வந்துவிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இந்த இரண்டு கிரகங்களுமே பாதி நன்மைகளையும் செய்யும், திடீரென்று குழப்பங்களையும் கொடுக்கும். இதே செவ்வாய் தான் சிம்மத்திற்கு ராஜயோகாதிபதி, அவரே பாக்யாதிபதி, அவரே பாதகாதிபதி. இதே குரு கிரகம் அஷ்டமாதிபதி, அவரே வந்து பஞ்சமாதிபதி. சோ இந்த கிரகங்கள் நன்மை செய்வது அப்படிங்கிறது உண்மை என்று சொன்னாலும் இதே கிரகங்கள் நமக்கு சிக்கலை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது இன்டெப்தாக நம்ம யோசித்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. இந்த இரண்டு கிரகங்களும் பத்தாம் வீட்டில் இருப்பது சுயதொழில் சம்பந்தமான நிலைகளில் உத்தியோகத்திற்கு எடுக்கக்கூடிய புதிய முடிவுகளில் ரொம்ப நிதானமாக சிம்மராசி நண்பர்கள் இருக்க வேண்டும். சரியான திட்டமிடல், அடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு நீங்க லாங் லாங் டேர்ம் பிளானிங் எல்லாமே சரியான முறையில் செய்து கொள்வது ரொம்ப முக்கியமான ஒரு பாதுகாப்பை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஸ் தொடர்பான சில விஷயங்களில் உங்களுக்கு நான் கோஆபரேஷன் போன்ற நிலை ஏற்படலாம். ஏழு கூடிய சனி கிரகம் வக்கர நிலையில் இருப்பதனால் அது ஒரு பலமில்லாத நிலை போல உங்களை திடீரென்று உங்களோட பார்ட்னர்ஸ் உங்களை காலை வாரிவிடக்கூடிய நிலை போல சில நிகழ்வுகள் நடக்கலாம். வாழ்க்கை துணையுடைய நிலையும் இதை குறிக்கக்கூடிய பலன். அவங்களோட உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் பிரச்சனை வரலாம், அவர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை வரலாம். ஸோ இதில் எல்லாமே நீங்க சூக்ஷ்மமாக ரொம்ப நிதானமாக ஒரு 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 ஸ்டெப்பும் நீங்க எடுத்து வைக்கும் பொழுது கவனமாக இருப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் வெளிநாட்டு தொடர்பு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அதற்குடைய விஷயங்களை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளலாம். குரு என்று சொல்லக்கூடியவர் குடும்பஸ்தானத்திற்கு பாதகாதிபதியாகவும் வருவதனால் குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய நிலை சிம்ம ராசிக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பலன் போலவே வருகிறது. மேலும் சூரியன் கிரகம் பனிரெண்டில் இருந்தாலும் ரொம்ப நல்ல ஒரு யோகத்தை ஒரு பொருளாதார வகையில் ஏற்றத்தை கொடுப்பதனால் சிம்ம ராசிக்கு ஓவர் கான்பிடன்ஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நார்மலாகவே சிம்ம ராசி நண்பர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் ஒரு ஒரு தானே முன்னின்று எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அது சற்று கான்பிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு நிலையை கொடுப்பதனால் சற்று குடும்ப வாழ்வை நீங்க பாதுகாத்து கொள்ள வேண்டும். பேச்சிலும் குடும்ப வாழ்விலும் நிதானமாக இருந்து ஃபேமிலி லைஃபை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும். சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கிறது.
சிலருக்கு வீடு வாகனம் போன்ற நிலையில் மாற்றம் ஏற்படலாம். வீடு வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய யோகமாகவும் இது இருக்கலாம். செவ்வாயும் குருவும் இணைந்து உங்களுடைய நான்காம் வீட்டை பார்ப்பது திடீரென்று நல்ல வீடு வாகனங்கள் உங்களுக்கு அமைந்து உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்களாகிய சில விஷயங்களை வாங்கி மகிழலாம். பொருள் சேர்க்கை நல்ல மேன்மையை கொடுக்கும். நல்ல மெட்டீரியல் லாபங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ஆரோக்கியத்தில் சிம்ம ராசி நண்பர்கள் அதிக அக்கறை காட்ட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். இங்க வந்து ஏஜ் அப்படிங்கறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஐம்பதை தாண்டிய நிலையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை இருக்கிறவங்க, நீங்களே சிம்மத்தில் இருக்கக்கூடியவங்க பிப்டி பிளஸ் ஆக இருந்தால் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். ஆறாம் வீட்டோடு தொடர்பாக சனி வக்கர நிலையில் இருப்பதனால் தொழில் ரீதியிலான அலைச்சல்கள், குழப்பங்கள், கடன்கள் சிலது சில வாங்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனையும் கண்டிப்பாக ஏற்படும். ஆறு வலுப்பெறும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை. இது ஒரு நான்கைந்து முறை நான் சொல்லிவிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆன் the whole உங்களுக்கு கிறிஸ்பான பலன் என்ன அப்படின்னா எல்லாமே பொருளாதார மேன்மை, மெட்டீரியல் லாபங்கள், வீடு, வாகனம், இடமாற்றம், வெளிநாட்டு தொடர்பு, ஆதாயம் எல்லாம் நல்ல ப நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் குடும்பம், குடும்ப வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியம், குடும்பத்தில் அத்தனை பேர் ஆரோக்கியம், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் மிக மிக முக்கியமாக நீங்க பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான பலன். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு விரையாதிபதியாக ஆதிபத்திய ரீதியில் வரக்கூடிய சூரியன் கிரகம் தன் வீட்டிற்கு விரயஸ்தானமாகிய லெவன்த் ஹவுஸில் இருக்கிறார். டுவெல்த் லார்டு போய் லெவன்த் ஹவுஸில் இருக்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது எப்படி பலன் எடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். இது ஒரு நல்ல நிலைன்னே சொல்லலாம். ஏனென்றால் அந்த சூரியனோடு இணைந்து இருக்கக்கூடிய புதன் கிரகம் உங்களுடைய ராசிநாதன், உங்களுக்கு பத்து கூடியவர். அந்த சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகம் உங்களுக்கு இரண்டு ஒன்பது கூடிய மிகப்பெரிய ராஜயோகாதிபதி, பாக்யாதிபதி சுக்கிரன் கிரகம். இந்த அத்தனை கிரகங்களும் உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் இணைந்து அற்புதமான லெவன்த் ஹவுஸ் பலத்தை காட்டுகிறது. அந்த பதினொன்றாம் வீட்டிலிருந்து எல்லா நேரடியாக ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த நிலை, அதாவது ஐந்தாம் வீடு மகரமாக வரக்கூடிய நிலை இருக்கிறது கன்னி ராசிக்கு. இது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, நினைத்த காரியம் நீண்ட நாள் நீங்க யோசித்துக் கொண்டிருந்த ஒரு விஷயத்தை ஒரே அட்டம்ப்ட்னு சொல்லக்கூடிய ஒரே முயற்சியில் ஜெயிக்கக்கூடிய நல்ல ஒரு லாபமான நிலையாக இது இருக்கும். ஒரு பெரிய பொருளாதார மேன்மை உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி, லாபம் அப்படின்னு சொல்லலாம். இது முக்கியமாக தந்தை வழி ஆதாயமாக இருக்கலாம், பூர்வீக லாபமாகவும் இருக்கலாம். இந்த ஐந்தாம் வீடாக இருக்கக்கூடிய மகர வீட்டை தொடர்பு கொள்வதும் சனி வக்கர நிலையில் இருப்பதும், இந்த சனியும் ஒரு பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் அந்த பாவகமும் பாவகமும் கனெக்ட் ஆவதனால் கன்னி ராசிக்கு அதிக நண்பர்களுக்கு ஒரு eighty five to ninety percent நண்பர்களுக்கு பூர்வீகத்திலிருந்து அவங்களுடைய பாகம் பிரிக்கப்பட்டு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதில் சிக்கல்களும் இருக்கிறதுங்கிறதுக்கு நம்ம அடுத்தபடியான பலன்களில் பார்க்கும் பொழுது தெரிகிறது.
இவங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு இணைவு குரு மங்கள யோகம்னு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? இது இவங்களுக்கு பாக்கிய வீட்டில் அமர்ந்தாலும் இந்த செவ்வாய் இவர்களுக்கு அஷ்டமாதிபதி, இந்த குரு இவர்களுக்கு பாதகாதிபதி. சோ இந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு நேரடியாக வரும் பொழுது எந்த ராசி நண்பர்களுக்கும் எந்த பாவகத்தில் அந்த இணைவு வருகிறதோ அந்த பாவகம் ரீதியான தொல்லைகள் இருக்கலாம். இது தந்தை ஸ்தானம் என்று சொல்வதனால் தந்தை வழியில் பெரிய லாபம் ஆதாயம் இருந்தாலும் தந்தை ஆரோக்கியத்தில் சிக்கல் இருக்கலாம். தந்தையுடைய பிடிவாதத்தினால் தந்தையுடைய ஒரு போக்கு உங்களுக்கு ஒரு கடினமான ஒரு ஒரு மன குழப்பத்தை கொடுக்கலாம். குழந்தைகளுடைய சில பழக்க வழக்கங்களால் அவர்களுடைய முடிவுகளால் ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்ட்ரகிளை தாண்டிய ஒரு வெற்றியாக இருக்கும். ஸோ அஷ்டமாதிபதியை நம்ம எப்பவுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. பாதகாதிபதியும் அவரோடு இணைந்து விட்டால் அது மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. ஆனாலும் மூன்றாம் வீட்டை இந்த இரண்டு கிரகங்களுமான குரு செவ்வாய் பார்ப்பதனால் உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஈக்குவலாக துணையாக இருக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். இயற்கையாக ஏழாம் பாவகம் கெடாமல் இருப்பவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஒரு பக்கபலமான நிலை இருக்கும். ஆனால் ஏழாம் பாவகம் கெட்டு அந்த ஏழாம் வீடு ஒரு பெரிய தொல்லையில் இருக்கக்கூடிய தசாபுத்தி நடப்பவர்களுக்கு வாழ்க்கை துணையே உங்களுக்கு ஒரு பெரிய துரோகத்தை சதி போன்ற நிலையை செய்துவிடலாம். உங்களுடைய தைரியத்தை குலைப்பதும் உங்களுடைய வாழ்க்கை துணை கையில் இருக்கிறது. தைரியத்தை அதிகப்படுத்துவதும் உங்களுடைய வாழ்க்கை துணையில் கையில் இருக்கிறது. சோ கோச்சாரம் என்று சொல்வது அவரவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை பிறவி ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டுமே கொடுக்கிறது அப்படிங்கறத நம்ம இப்பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆன் the whole கன்னி ராசிக்கு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். மிகப்பெரிய லாபம், பொருளாதார மேன்மை, பெரிய ஒரு அதிர்ஷ்டம், யோகம், பூர்வீக நன்மை எல்லாம் கிடைக்கும். ஆனாலும் சிக்கல்கள் சிலருக்கு ஏற்படும். முக்கியமாக கோர்ட் கேஸ் வரை செல்லக்கூடிய நிலை கூட சில நண்பர்களுக்கு ஏற்படும். சனி கிரகம் நேரடியாக செவ்வாயோடு தொடர்பாக இருப்பதனால் சனி செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது உங்களோட பூர்வீகம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டோடு வேறு தொடர்பாக இருப்பது கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, ப்ராப்பர்ட்டி ஷேர்ல உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய சிக்கலை தாண்டி உங்களுக்கு எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய நிலை இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வருவது போல் இருந்தாலும் உங்களோட முயற்சியை நீங்க சரியான டைரக்ஷன்ல நீங்க செய்து கொண்டிருப்பது உங்களுக்கு நன்மை அளிக்கும். ஸோ இதுதான் ஆடி மாதம் சூரியனுடைய மாற்றத்தினால் அடுத்த மூன்று ராசிகளாக இரண்டாம் பகுதியாக நாம் இன்று பார்த்தது கடகம், சிம்மம், கன்னி இந்த மூன்று ராசிகளுக்கும். அடுத்தடுத்த பதிவுகளில் மீண்டும் மீண்டும் அடுத்த மூன்று மூன்று ராசிகளுக்கு பலன்களை பார்க்கலாம்.